இந்த induction stove வாங்கும் போது பாருங்க, இந்த 51 பொருளுங்க டின்னர் செட் உங்களுக்கு.
Okay
இந்த 51 பொருள் அப்படியே நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம்.
okay okay
இந்த ஆஃபர் வேண்டாம்னு சொன்னீங்கன்னா கஸ்டமருக்கு நிறைய ஆல்டர்னேட்டிவ் கொடுப்போம் ஆஃபர்ஸ்ல.
okay
பாருங்க, இந்த சூப்பரான ஆஃபர் எடுத்துக்கலாம். பாருங்க, குக்கர் மூடி வச்சு அடிக்கிறேன் பாருங்க, அடிச்சாலும் உடையாதுங்க.
sir, என்ன சார் பண்ணிட்டு இருக்கீங்க? ஓகே ஓகே, எதுவுமே கிராச் ஆகலையே.
எல்லாமே பாத்தீங்கன்னா டெஃபன் கிளாஸ், ஸ்கிராச்சஸ் ஆகாது உங்களுக்கு. மெயினா பாத்தீங்கன்னா ஆமா, இது இந்த பர்னர்ல பாத்தீங்கன்னா எல்லாமே காப்பர் பர்னருங்க.
Okay
அதே மாதிரி கீழே போட்டாலும் உடையாது உங்களுக்கு. எல்லாமே பாத்தீங்கன்னா வாரண்டி கேரண்டியோட வந்துரும்.
okay
இந்த மூடியில பாத்தீங்கன்னா கீழே போட்டாலும் உடையாதுங்க. இந்த மிக்சி வாங்கும் போது இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இந்த water heater வேண்டாம் சொன்னீங்கன்னா பாருங்க, இந்த டின்னர் செட்டுங்க 32 pieces கொண்டு இந்த டின்னர் செட்டும் 4 பீசஸ் ஏர்டெக் கண்டெய்னரும் இந்த hot பேக்கையும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம்.
okay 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 ஆ ஆமா.
இந்த 3 குக்கர் வாங்கும் போது இந்த 32 பீசஸ் கொண்ட இந்த டின்னர் செட்டும் பிளஸ் இந்த 4 பீசஸ் இந்த ஏர்டெக் கண்டெய்னரும் நம்ம வீடியோ பார்த்து நீங்க எல்லாத்தையுமே ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணீங்கன்னா இந்த ஹாட் பேக்கையும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே
இந்த ஆஃபர் வேண்டாம் சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த அடுக்கு பாத்திர செட்டு 6 பீஸ் அடுக்கு பாத்திர செட்டும் இந்த 4 பீசஸ் ஆன இந்த கண்டெய்னரும் இந்த 3 பீசஸ் ஆன இந்த ஹாட் பேக்கை ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இந்த ஆஃபர் வேண்டாம் சொன்னீங்கன்னா இந்த 3 பீசஸ் ஆன இந்த நான் ஸ்டிக் குக்கர் செட்டும் பிளஸ் இந்த ஹாட் பேக்கை நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாங்க. இதுல எந்த ஆஃபர் பிடிச்சிருக்கோ அந்த ஆஃபர் எடுத்துக்கலாம் நீங்க.
சார் எப்படி இருக்கீங்க சார்?
சார் சூப்பரா இருக்குங்க சார்.
டெலி பிராண்ட் ஷாப்பிங் எக்ஸாக்ட் எங்க சார் லொகேட் ஆயிருக்கு?
சார் கண்டிப்பா நம்ம டெலிபிராண்ட் ஷாப்பிங் வந்து கோயம்புத்தூர்ல டவுன் ஹால்ல நம்ம உக்கடம் போற வேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு HMR biryani ரெஸ்டாரண்ட்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல மூலம் போத்திரம் கிளினிக்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல நம்ம டெலி பிராண்ட் ஷாப்பிங் லொகேட் ஆயிருக்கு.
Okay
நம்ம எக்ஸாக்ட் லொகேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்திருப்போம். வீடியோக்குள்ள நம்பர் இருக்கும், அந்த நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு கால் பண்ணி எங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணிட்டாங்கன்னா எங்களோட லொகேஷன் வந்து நாங்க சென்ட் பண்ணி விட்டுருவோம் கஸ்டமருக்கு.
okay sir.
நம்ம டெலிபிராண்ட் ஷாப்பிங்ல வந்து நம்ம எப்பவுமே 365 நாள் ஆஃபர் தாங்க.
Okay
Deepavali, Pongal, new year, Christmas இல்லாமல் எப்பவுமே 365 நாளுமே வந்து விதவிதமா டிஃபரெண்ட் டிஃபரெண்டான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க கிச்சனை வந்து ரொம்ப ரொம்ப ஒரு கியூட்டா அவங்க கிச்சனுக்கு வந்து ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோங்க.
okay.
எல்லா கஸ்டமருமே ஒரு லைக் ஒரு கமெண்ட் பண்ணிருங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிட்டு ஏதாவது ஒண்ணு பர்ச்சேஸ் பண்ணாலே இந்த 3 பீஸ் ஹாட் பேக்கை நீங்க ஃப்ரீயா வாங்கிக்கலாம் டெலிபிராண்ட் ஷாப்பிங்ல.
இது நார்மலா என்ன ரேட்டுங்க சார் வருது?
இதோட ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 859 ரூபா வருதுங்க சார்.
ஓகே
உங்களுக்கு இந்த hot pack 3 piece hot பேக்கே ஃப்ரீயா எடுத்துக்கலாம் நீங்க.
ஓகே சார். இப்போ நம்மளோட ப்ராடக்ட் ஓனா பாத்திரலாமா
கண்டிப்பா சார், கஸ்டமருக்கு எல்லாருக்குமே தெளிவா காட்டி கொடுத்துடலாம். நம்ம கேஸ் ஸ்டவ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்க, இந்த குக்கர் மூடி வச்சு அடிக்கிறேன் பாருங்க, அடிச்சாலும் உடையாதுங்க.
சார்? என்ன சார் பண்ணிட்டு இருக்கீங்க?
பாருங்க, ஒரிஜினல் குக்கர் மூடிங்க பாத்தீங்கன்னா உடையாது பாருங்க.
ஆமா. ஆ
இது வந்து பாத்தீங்கன்னா டெஃபன் கிளாஸுங்க, எல்லாமே பாத்தீங்கன்னா டெஃபன் கிளாஸ், ஸ்கிராச்சஸ் ஆகாது உங்களுக்கு.
ஓகே ஓகே, எதுவுமே கிராச் ஆகலையே.
மெயினா பாத்தீங்கன்னா ஆமா, இது பாருங்க, நான் சுரண்டி காட்டுறேன் பாருங்க, ஸ்கிராச்சஸ் ஆகாது.
ஓகே
இது எல்லாமே பாத்தீங்கன்னா டெஃபன் கிளாஸ் உங்களுக்கு இங்க போட்டிருக்கு பாருங்க, டெஃபன் கிளாஸ். இன்னொன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 8 mm திக்னஸ் உள்ள கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ் உங்களுக்கு. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3 பர்னர் 2 பர்னர்னு சொல்லிட்டு நிறைய மாடல்ஸ் எல்லாமே இருக்கு.
ஓகே
இந்த பர்னர்ல பாத்தீங்கன்னா எல்லாமே காப்பர் பர்னருங்க, இதெல்லாம் பித்தளை பர்னர் உங்களுக்கு, இதெல்லாமே பித்தளை பர்னர்.
ஓகே. காப்பர் பர்னரா? ஓகே
அதே மாதிரி கீழே போட்டாலும் உடையாது உங்களுக்கு. அந்த அளவுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியா இருக்கும் உங்களுக்கு.
ஓகே
இது கிளாஸ் டாப் கேஸ் stove பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து டிஜிட்டல் மாடலுங்க உங்களுக்கு.
ஓகே
இது வந்து அந்த பிளார்ஸ் போட்டிருக்குங்களா, இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டுல கிச்சன்ல யூஸ் பண்ணும் போது நல்லா கிச்சனே பாத்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு வந்து கிராண்ட் லுக்கா இருக்கும்.
ஓகே. ஆமாங்க, லுக்கா இருக்கும்.
நம்ம வீட்டுல இன்டீரியர்லாம் பண்ணிருப்போம் கிச்சனுக்கு, அந்த இன்டீரியருக்கு நல்லா உங்களுக்கு நல்லா ஸ்பெசிபிக்கா இருக்கும் உங்களுக்கு.
இதெல்லாம் என்னென்ன ரேட்ல இருந்து இருக்குங்க சார்?
இதெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் இருக்குங்க. இதுல பாத்தீங்கன்னா ஸ்டீல் இருக்கு.
ஓகே.
இப்ப நிறைய பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டீல்ல 3 பர்னர்ல கேக்குறாங்க கஸ்டமர். இது பாத்தீங்கன்னா ஸ்டீல் ஸ்டாண்ட்லயே வந்துரும் உங்களுக்கு.
ஆமாங்க.
இந்த ஸ்டீலும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து 10 வருஷம் ஆனாலும் கம்ப்ளைண்ட் வராதுங்க.
ஓகே
10 வருஷம்.
ஓகே
ஆமா, இந்த ஸ்டீல் கேஸ் ஸ்டவ்க்குள்ள பாத்தீங்கன்னா 10 வருஷம் கேரண்டி இந்த ஸ்டீல் கேஸ் ஸ்டவ்க்கு. அதே மாதிரி கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ்க்கு கேரண்டி வாரண்டியோட வந்துரும். ISI material எல்லாமே.
ஓகே
இது கேஸ் ஸ்டவ்ல பாத்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் இருக்குங்க. 2 பர்னர் 3 பர்னர் சொல்லிட்டு நீங்க எல்லா கேஸ் ஸ்டவ்லயும் 100 கிலோ வரைக்கும் வெயிட் வச்சுக்கலாங்க. இந்த கேஸ் ஸ்டவ்ல வந்து நிறைய மாடல் இருக்குங்க. 2 பர்னர் ஸ்டீல் இருக்கு, 2 burner glass top gas stove இருக்கு, 3 பர்னர் 3 பர்னர் ஸ்டீல் சொல்லிட்டு நிறைய மாடல் இருக்கு, நிறைய ஆஃபர் இருக்குங்க. இந்த கேஸ் ஸ்டவ் பாத்தீங்கன்னா 2 burner steel gas stove, 2 burner steel gas stove, அதான் பேசிக் மாடல் 2690 ரூபா உங்களுக்கு.
okay 2690.
2690 ரூபாய்க்கு கேஸ் ஸ்டவ் மட்டும் இல்லைங்க, கேஸ் ஸ்டவ் கூட இந்த பாருங்க 32 பீசஸ் இந்த டின்னர் செட் எல்லாம் பாருங்க, இந்த பிளேட் எல்லாம் பாருங்க.
ஓகே
இதெல்லாம் வந்து நீங்க டைனிங் டேபிள்ல வச்சு யூஸ் பண்ணிக்கூடிய இந்த 6 பிளேட், அதே மாதிரி இந்த ரைஸ் பிளேட் உங்களுக்கு, அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த காஃபர் செட் உங்களுக்கு மூடி போட்டது, அதே மாதிரி கரண்டி, அதே மாதிரி ஸ்நாக்ஸ் பவுல், அதே மாதிரி மினி பிளேட், இந்த ஹாட் பாக்ஸ். அது மட்டும் இல்லைங்க, நம்ம வீடியோ பார்த்து ஒரு லைக் ஒரு ஷேர் பண்ணிட்டு இந்த ஹாட் பாக்ஸை நீங்க ஃப்ரீயா வாங்கிக்கிங்க. இந்த ஆஃபர் கூட சேர்த்து. இந்த ஆஃபர் வேண்டாம் சொன்னீங்கன்னா பாருங்க, இந்த 6 பீசஸ் ஆன இந்த டோப் செட்டோ பிளஸ் இந்த 4 பீஸ் ஏர்டைட் கண்டெய்னர் இந்த ஹாட் பேக் கூட எடுத்துக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு இந்த செட்டு இதை கம்ப்ளீட்டா இந்த ஆஃபர் எடுத்துக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு இந்த நான்ஸ்டிக் செட்டு, இல்லைன்னா இந்த லிட் போட்ட கடாய் செட்டு பாருங்க. இதெல்லாம் நல்லா கியூட்டா இருக்கும் உங்களுக்கு. கண்ணாடி லிட் போட்டு வந்திருக்கும் உங்களுக்கு.
ஓகே
எல்லாமே ஸ்டீல் பாத்திரம் தான், எல்லாமே கேஸ் ஸ்டவ்லயும் இண்டக்ஷன் ஸ்டவ்ல யூஸ் பண்ணிக்கலாம். இதுல நீங்க எந்த ஆஃபர் பிடிச்சிருந்தாலும் நீங்க இந்த கேஸ் ஸ்டவ்க்கு ஃப்ரீயா எடுத்துக்கலாங்க.
ஓகே.
நீங்க வந்து 51 பொருளை ஃப்ரீயா எடுத்துக்கலாங்க.
51 பொருள் ஃப்ரீயா?
51 பொருள் எவர் சில்வர் சீர்வரிசை செட்டுங்க.
ஆ.
கடாய் வந்துரும் உங்களுக்கு.
ஓகே
பிளஸ் உங்களுக்கு இதுல வந்து 3 கடாய் வந்துரும். Big size, medium size, small size. இந்த 3 கடாயி, ஜூஸ் ட்ரே வந்துரும் உங்களுக்கு.
okay
ஸ்டீல் பிளேட்டுகள்ல 6 வந்துரும். பிளஸ் தண்ணி குடிக்கிற ஜக்கு வந்துரும்.
okay okay
அதே மாதிரி பாத்தீங்கன்னா தண்ணி குடிக்கிற டம்ளர் வந்துரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா குலோப் ஜாம், அதே மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிடக்கூடிய அந்த பவுல் வந்துரும். பிளேட்ஸ் வந்துரும், கரண்டி செட் வந்துரும். டோட்டலா இந்த 51 பொருளை ஃப்ரீயா எடுத்துக்கலாம் நீங்க. சீர்வரிசை செட்டு நம்ம புதுசா கல்யாணமான தம்பதிகளுக்கு இந்த சீர்வரிசை செட்டை நீங்க ஃப்ரீயா கொடுத்துக்கலாங்க.
okay
இந்த 51 பொருள் சீர்வரிசை செட்டு நீங்க ஒரு 2390 ரூபா கொடுத்து இந்த இண்டக்ஷன் ஸ்டோவ் வாங்குனீங்கன்னா, 390 ரூபா கொடுத்து இந்த இண்டக்ஷன் ஸ்டோவோட ஸ்டார்டிங் பேசிக் ரேட்டு தாங்க 2390 ரூபா.
okay. 2000. ஆ.
எங்கள்கிட்ட 2790 ரூபா, 2990 ரூபா, 3200 ரூபா, அந்த மாதிரி எல்லா ரேட்ல இருந்தும் இண்டக்ஷன் ஸ்டோவ் எல்லா பிராண்ட்ல இருந்தும் இருக்கு. இந்த induction stove starting price 2390 ரூபா தான்.
okay
இந்த இண்டக்ஷன் ஸ்டோவ் வாங்கும் போது பாருங்க இந்த 51 பொருளுங்க பாருங்க.
ஓகே. சார் உண்மையாலுமே தரீங்களா?
ஆமாங்க, இந்த 51 பொருள் உங்களுக்கு
இது நார்மலாவே இது 2000 ரூபா வருமே சார், இது போக இதெல்லாம் எக்ஸ்ட்ரா வருங்களே.
இந்த அதான் நம்ம 365 நாள் டெலிபிராண்ட் ஷாப்பிங்ல காம்போ ஆஃபர் தான். இந்த steel dinner set உங்களுக்கு இந்த 51 பொருள் அப்படியே நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம்.
Okay okay okay
இந்த ஆஃபர் வேண்டாம்னு சொன்னீங்கன்னா கஸ்டமருக்கு நிறைய ஆல்டர்னேட்டிவ் கொடுப்போம் ஆஃபர்ஸ்ல.
okay
பாருங்க, இந்த சூப்பரான ஆஃபர் எடுத்துக்கலாம் பாருங்க. இந்த 4 பீசஸ் ஆன இந்த கலர் டிஷ்ஷுங்க, பிளஸ் இது கூட பாத்தீங்கன்னா இந்த 5 பீசஸ் ஆன இந்த கடாய் செட் உங்களுக்கு, பிளஸ் இந்த 4 பீசஸ் ஆன இந்த ஏர்டெக் கண்டெய்னர், பிளஸ் இந்த ரைஸ் பவுல், பிளஸ் உங்களுக்கு வந்து இந்த 3 பீஸ் ஹாட் பேக், பிளஸ் இந்த வேக்கம் பிளாஸ்க் செட், இந்த கண்ணாடி ஃபுல்லா அப்படியே இது எல்லாத்தையுமே வந்து வெறும் 2390 ரூபா கொடுத்து இண்டக்ஷன் ஸ்டோவ் வாங்கும் போது இந்த கம்ப்ளீட் இந்த காம்போ ஆஃபரை நீங்க அப்படியே நீங்க பை பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம்.
Okay okay
இந்த ஆஃபர் வேண்டாம் சொன்னீங்கன்னா பாருங்க இந்த ஆஃபர் எடுத்துக்கலாம்.
okay.
பாருங்க இது வந்து பாத்தீங்கன்னா கண்ணாடி லிட் போட்ட கடாயிங்க. இந்த ஆஃபர் அவங்க பை பண்ணிக்கலாம். இதுல வந்து 3 பீஸ் வந்துரும் உங்களுக்கு. இது பிக் சைஸ், அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது வந்து மீடியம் சைஸ். பாருங்க இது மீடியம் சைஸ், அதே மாதிரி ஸ்மால் சைஸ்னு சொல்லிட்டு இந்த 3 பீசஸ் ஆன இந்த லிட் கடாயும் பிளஸ் இந்த 5 பீசஸ் ஆன கடாய் செட் வந்துருங்க. பிளஸ் இது கூட பாத்தீங்கன்னா இந்த 3 பீசஸ் ஆன ஹாட் பேக்கும் இந்த வேக்கம் பிளாஸ்க் செட் இந்த ஆஃபர் எடுத்துக்கலாம். இது வேண்டாம் சொன்னீங்கன்னா இந்த நான்ஸ்டிக் குக்கர் செட் எடுத்துக்கலாங்க. இந்த நான்ஸ்டிக் கடாய் வந்துரும் உங்களுக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நான்ஸ்டிக் ஃப்ரை பேன் வந்துரும் உங்களுக்கு. அதே மாதிரி நான்ஸ்டிக் தோசை தவா வந்துரும். அதே மாதிரி இந்த பாத்திர செட்டு, ஹாட் பேக் உங்களுக்கு நிறைய ஆஃபர் பாருங்க. இது எல்லாமே ஃப்ரீ கிஃப்ட் தான். 2390 ரூபா கொடுத்து பாருங்க இந்த கரண்ட் அடுப்பு சார் கையில வச்சிருக்காரு பாத்தீங்களா.
இந்த ஆமா.
இந்த இண்டக்ஷன் ஸ்டோவ் நீங்க வாங்கும் போது உங்களுக்கு இங்க ஆஃபர் நிறைய ஆஃபர் வச்சிருக்கோம். இது எல்லாமே நீங்க வந்து ஃப்ரீயா எடுத்துக்கலாம். உங்களுக்கு இல்ல ஒரு லைக் பண்ணிருங்க. நம்ம வீடியோ பார்த்து இந்த இண்டக்ஷன் ஸ்டோவ் வேணுங்கிற கஸ்டமர் நீங்க ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் பண்ணிட்டீங்கன்னா இந்த 3 பீஸ் ஹாட் பேக்ஸோட நீங்க எடுத்துக்கலாம். இந்த ஆஃபர் தமிழ்நாட்டுல எந்த ஊர்ல இருந்தாலுமே உங்களுக்கு கொரியர் ஆப்ஷன் அவைலபிள் தான். நீங்க ஜஸ்ட் எங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணிருங்க. உங்களுக்கு இண்டக்ஷன் ஸ்டோவா, கேஸ் ஸ்டோவா, மிக்சியா, கிரைண்டரா, என்ன ப்ராடக்ட் வேணுங்கிறத ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா தமிழ்நாட்டுல எந்த ஊர்ல இருந்தாலுமே பார்சல் மூலியமா நாங்க சென்ட் பண்ணிட்டுருவோம். நம்ம பார்க்கக்கூடிய காம்போ வந்து நம்ம கிச்சனுக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான பெஸ்டான காம்போ தாங்க மிக்ஸி காம்போ ஆஃபர். மிக்ஸி காம்போல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மாடல்ஸ் இருக்கு. நம்ம வீட்டுல உள்ள மிக்சில பாத்தீங்கன்னா ஜாரெல்லாம் லீக்கேஜ் ஆகி சரி அறப்படாமலாம் இருக்கும். நம்ம டெலிபிராண்ட் ஷாப்பிங்ல பாத்தீங்கன்னா இந்த நியூ இயர்க்குல பாத்தீங்கன்னா நியூ இயர் பொங்கலுக்குலாம் புது புது மாடல்லாம் நம்ம கொண்டு வந்திருக்கோம். பாருங்க இது வந்து புல்லட் மிக்ஸி உங்களுக்கு ஒரு குருமிளகு, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய் பிளெண்ட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. 450 வாட்ஸ் உங்களுக்கு புல்லட் மிக்ஸி, 1100 வாட்ஸ்ங்க. காப்பர் மோட்டர் உள்ள உங்களுக்கு நல்ல ஹெவி டியூட்டி மிக்ஸி உங்களுக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹோட்டலுக்குலாம் யூஸ் பண்ணுவாங்க. 3 ஜார் மிக்ஸி உங்களுக்கு. உங்களுக்கு வந்து இது வந்து 5 ஜார் மிக்ஸி உங்களுக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது புதுசா வந்திருக்கு ஸ்டீலி மாடல்ல வந்து 4 ஜார் உங்களுக்கு.
ஓகே
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது ஒரு மாடல் உங்களுக்கு. நிறைய மாடல் மிக்ஸி வந்திருக்குங்க. நம்ம கொடுக்கக்கூடிய மிக்ஸி இருக்கு பாத்தீங்களா.
ஓகே.
இந்த மிக்ஸியோட காப்பர் மோட்டர் இதெல்லாம் வந்து எந்த கடைக்காரர்களும் காட்ட மாட்டாங்க, டைரக்டாவே கஸ்டமர் காட்டிரும்.
ஆமாங்க. காப்பர் மோட்டருங்களா?
பாருங்க இதான் காப்பர் மோட்டர். எல்லாமே பாத்தீங்கன்னா வாரண்டி கேரண்டியோட வந்துரும்.
ஓகே.
இந்த மூடியில பாத்தீங்கன்னா கீழே போட்டாலும் உடையாதுங்க. கீழே எடுத்து ஜம்ப் பண்ணுங்க, போட்டு நல்லா ஒரு ஃபோர்ஸ் பண்ணுங்க.
கீழே போட்டு எதுவுமே ஆகல. ஓகே சார்.
நீங்க உங்களுக்கு கீழே போட்டாலும் உடையாது, அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியான மூடி தான் உங்களுக்கு.
எதுவுமே ஆகலையா சார்? எந்த ஒரு கிராச்சஸ் எதுவுமே இல்லையா சார்? சூப்பரா இருக்கு சார்.
ஆமா, நம்ம மிக்சியில பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. நீங்க தமிழ்நாட்டுல எந்த ஊர்ல இருந்தாலுமே எங்களுக்கு வாட்ஸ்அப்ல மிக்சின்னு சொல்லி ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா இந்த மிக்சி வாங்கும் போது இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் ஃப்ரீயா எடுத்துக்கலாம்.
Okay
இந்த water heater வேண்டாம் சொன்னீங்கன்னா பாருங்க இந்த டின்னர் செட்டுங்க 32 pieces கொண்டு இந்த டின்னர் செட்டும் 4 பீசஸ் ஏர்டெக் கண்டெய்னரும் இந்த ஹாட் பேக்கையும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம்.
okay okay okay
இந்த offer வேண்டாம் சொன்னீங்கன்னா இந்த நான்ஸ்டிக் செட்டுங்க.
okay
பாருங்க இந்த 3 பீசஸ் ஆன இந்த நான்ஸ்டிக் செட்டு பிளஸ் உங்களுக்கு வந்து இந்த ஹாட் பேக் இல்லைன்னா உங்களுக்கு அந்த லிட் போட்ட கடாயி, உங்களுக்கு இதுல என்ன ஆஃபர் பிடிச்சிருந்தாலும் நீங்க அந்த ஆஃபர் இந்த ஹாட் பேக்கோட எடுத்துக்கலாங்க.
okay
நெக்ஸ்ட் எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா காம்போ குக்கருங்க. உங்களுக்கு காம்போ குக்கர்ல வந்து 7.5 லிட்டர் குக்கர் வந்துரும், ஃப்ரீயா வந்துரும். அதே மாதிரி 5 லிட்டர் குக்கர் ஃப்ரீயா வந்துரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா 3 லிட்டர் குக்கர் ஃப்ரீயா வந்துருங்க.
Okay
இந்த 3 குக்கரையுமே நீங்க ஒரே காம்போல எடுத்துக்கலாங்க.
okay okay
5 litre, 7.5 litre, 3 litre. இந்த 3 குக்கருமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ISI பிராண்டுங்க.
okay
குக்கர்ல பாத்தீங்கன்னா இங்க ISI register இருக்கு பாருங்க. எல்லாமே ISI register இருக்கும்.
okay.
ISI brand உங்களுக்கு. இதுல குக்கர்ல பாத்தீங்கன்னா 5 வருஷம் வாரண்டி கொடுத்துருவோம் பாருங்க. இந்த 5 வருஷம் வாரண்டி இருக்கு இந்த 3 குக்கருக்குமே.
5 வருஷம் வாரண்டியா? ஓகே
3 குக்கருக்குமே பாத்தீங்கன்னா தனித்தனி மூடியோட வந்துரும் உங்களுக்கு. இந்த 3 குக்கருக்குமே ஒரே காம்போல நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாங்க.
ஓகே.
இந்த 3 குக்கரும் 7.5 லிட்டர், 5 லிட்டர், 3 லிட்டர், இந்த 3 குக்கருமே ஒரே காம்போல ஃப்ரீயா எடுத்துக்கலாங்க.
ஒரே காம்போல ஃப்ரீயா எடுத்துக்கலாம். ஆ ஆமா.
இந்த 3 குக்கர் வாங்கும் போது இந்த 32 பீசஸ் கொண்ட இந்த டின்னர் செட்டும் பிளஸ் இந்த 4 பீசஸ் ஆன இந்த ஏர்டைட் கண்டெய்னரும் நம்ம வீடியோ பார்த்து நீங்க எல்லாத்தையுமே ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணீங்கன்னா இந்த ஹாட் பேக்கையும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம்.
Okay okay
இந்த ஆஃபர் வேண்டாம் சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த அடுக்கு பாத்திர செட்டு 6 பீஸ் அடுக்கு பாத்திர செட்டும் இந்த 4 பீசஸ் ஆன இந்த கண்டெய்னரும் இந்த 3 பீசஸ் ஆன இந்த ஹாட் பேக்கை ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இந்த ஆஃபர் வேண்டாம் சொன்னீங்கன்னா இந்த 3 பீசஸ் ஆன இந்த நான்ஸ்டிக் குக்கர் செட்டும் பிளஸ் இந்த ஹாட் பேக்கை நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாங்க. இதுல எந்த ஆஃபர் பிடிச்சிருக்கோ அந்த ஆஃபர் எடுத்துக்கலாம் நீங்க. அதே மாதிரி நம்ம டெலிபிராண்ட் ஷாப்பிங்ல கிரைண்டரும் உங்களுக்கு எல்லாமே அவைலபிள் தான்.
okay
கிரைண்டர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய மாடல்ஸ் வச்சிருக்கோம். பர்பிள் கலர் இருக்கு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிங்க் கலர் இருக்கு, அதே மாதிரி மெரூன் கலர் இருக்கு.
ah okay
கிரைண்டர்ல பாருங்க நிறைய கலர் கலரா இருக்கு.
okay
நம்ம வீட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா கடையில ரெடிமேட் மாவெல்லாம் வாங்கி நம்ம வீட்டுக்கு இட்லி தோசை குழந்தைகளுக்கு எல்லாம் நம்ம வந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம வந்து வெளியே ரெடிமேட் மாவு வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம table top Coimbatore Lakshmi grinder வாங்கிட்டீங்கன்னா உங்க வீட்லயே சுத்தமான முறையில நீங்க மாவு ஆட்டிக்கலாம். 2 in 1 பர்பஸ்ங்க. சப்பாத்திக்கு மாவு பசங்களா இந்த டேபிள் டாப் கிரைண்டர்ல. அதே மாதிரி தேங்காய் சொரைக்கலாம் உங்களுக்கு.
okay.
இந்த கல்லையெல்லாம் தனித்தனியா ரிமூவ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த ட்ரம் எல்லாம் நீங்க தனித்தனியா எடுத்து ரிமூவ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
Wash பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். ஓகே.
இந்த கிரைண்டருக்குலாம் பாத்தீங்கன்னா 5 வருஷம் வாரண்டி இருக்குங்க.
5 வருஷம் வாரண்டி.
ஆமா, குக்கருக்கு எப்படி 5 வருஷம் வாரண்டி சொல்றோமோ அதே மாதிரி இந்த கிரைண்டருக்கும் 5 வருஷம் வாரண்டி இருக்கு.
ஓகே.
நம்ம ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கிரைண்டர்னு சொல்லி ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா உங்க வாட்ஸ்அப்புக்கு எங்கள்ட்ட இருக்கிற எல்லா மாடலுமே சென்ட் பண்ணி விட்டுருவோம். உங்களுக்கு கிரைண்டர் வாங்கினாலுமே உங்களுக்கு இங்க எக்கச்சக்கமான ஆஃபர் இருக்குங்க. பாருங்க, இது எல்லாமே ஆஃபர் தான். இதுல உங்களுக்கு என்ன ஆஃபர் பிடிச்சிருந்தாலும் நீங்க எடுத்துக்கலாம் நீங்க. அது மட்டும் இல்லைங்க, ஜஸ்ட் நீங்க வந்து நம்ம ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஹாட் பேக்கையும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாங்க. நம்ம கண்டிப்பா இந்த ஆஃபர் வந்து ஸ்டாக் உள்ளரை மட்டும் இருக்கும். நம்ம ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் கால் பண்ணுங்க, உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்க.
சார், இவ்வளவு நேரம் எங்க சப்ஸ்கிரைபருக்கு இவ்வளவு டீட்டெயிலா சொன்னதுக்கு நன்றி சார்.
ரொம்ப thanks sir, thank you.
Okay okay sir.